பத்ரகாளி அக்கா, அக்கா, எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க? ஆ? இப்ப எதுக்கு அழுவுற? அந்த மனுஷன் எங்க? அந்த மனுஷன் என்ன வேலை வெட்டின்னு அவன் தான் சந்தோஷமா தெரியுறது.
ஏமா இப்ப மகா எங்கதான் இருக்கு?
அனுப்பி வச்சுட்டது மாமா, அவங்களோட அனுப்பி வச்சுட்டது. வீடே பாருங்க எந்த கோலத்துல கிடக்குது, புள்ள இல்லாம. பண்றது பண்றது சொல்லி மட்டும் பண்ணிருக்கலாம்ல.
இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குமா. ஐயோ, எப்படி நம்மளாம் பிள்ளைங்களோட சந்தோஷத்துக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றோம். ஆனா இவர் அதை பத்தி யோசிக்காம தன்னோட வீம்பும் புடிவாதமும் தான் முக்கியம்னு இருக்காரு. எப்படி இந்த மனுஷன்லாம் இத்தனை காலம், ஐயோ என்னால முடியலப்பா.
இப்ப புரியுதுங்களா? இந்த மாதிரி மனுஷனுக்கு வாக்கப்பட்டுக்கிட்டு இவ்வளவு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த மனுஷங்கிட்ட இருந்து பாதுகாக்கணும்னு பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்துமே நம்ம எல்லாம் இங்க இருந்து கிளம்புன ஒரு நிமிஷத்துல இந்த வேலையை பார்த்திருக்காங்க. அப்புறம் எப்படின்னு பாருங்க. ஆனா வரட்டும், அந்த ஆளு இன்னைக்குலாம் நான் உண்டலை ஆக்கிடுறேன். உன் முகத்துக்காக தான் இத்தனை வருஷமும் நான் வாயை மூடிட்டு பொறுத்து போய்கிட்டு இருந்தேன். இனிமேல் அந்த கஞ்ச பிசினாரியும் சும்மா விட மாட்டேன்.
என்ன கார் வந்திருக்கு? ஓஹோ, அந்த பங்கஜம் வந்திருக்கோ. வீட்டுல ஒண்ணு நடந்தா போதும், உடனே அவங்க அக்காவுக்கு போன போட்டு சொல்லிடுறது, உடனே அதுவும் நியாயம் பேசுறதுக்கு வந்துடுறது. ஷோ சாமி, இதுங்களை என்னதான் பண்றதுன்னே ஒன்னும் விளங்கல எனக்கு. ஐ பெரியம்மா, பெரியப்பா, எப்ப வந்தீங்க?
இப்பதான் சாமி வந்தோம், நீ கொஞ்சம் உள்ள போப்பா.
இப்பதானே போனீங்க, அதுக்குள்ள கிளம்பி வந்திருக்கீங்க.
நீ பண்ண வேலைக்கு வராம அங்கேயே உட்காந்துருக்க சொல்றியா?
மரியாதை மரியாதையா பேசு.
அதே தயா உனக்கும் மரியாதையா நீ நடந்துக்கையா? என்னையா பண்ணி வச்சிருக்கிற? எதை பண்றதா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொல்றது இல்லையா? உன் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு, அது என் புள்ள, என் புள்ளைக்கு என்ன பண்ணணும்ன்றது எனக்கு தெரியும். நீ ஒன்னும் எனக்கு ஒன்னும் பாடம் நடத்த வேணாம்.
உன் பிள்ளையா இருந்தாலும் பெத்தவ இவ, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. பெத்தவ கிட்ட கூட சொல்லாம என்னையா இப்படி உன் வீமம் புடிவாதத்துக்கும் ஒரு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்கு.
உங்க புள்ளைக்கு மட்டும் உங்க விருப்பப்படி நடக்கணும்னு எல்லாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி என் புள்ளைக்கு என் விருப்பப்படி நடக்க கூடாதுன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க புள்ள வசதி தான். ஏங்க, நம்ம காலம் முடிஞ்சு போச்சுங்க. நமக்கு வந்து ஒரு ரூபா இருந்தா கூட அதை வச்சு வாழ்றதுக்கு தெரியும். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது இல்ல. அதுங்களுக்குன்னு ஒரு படிப்பு இருந்திருந்தா அதுங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க படிச்சு முடிச்சோன்னு உங்க இஷ்டத்துக்கு பண்ணிருக்கலாம்ல.
யார் உங்களை வேணான்னு தடுக்கிறா?
ஆமா, இந்த வீட்டுல நடந்ததுக்கு நான் பொறுமையா இருந்தேன்னா என் மான மரியாதை என்ன ஆகுறது, என் கௌரவம் என்ன ஆகுறது?
மானம் மரியாதை கௌரவம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு 4 நாளைக்கு சாப்பிட முடியுமா? இல்லை 5 நாளைக்கு சாப்பிட்டு உயிர் தான் வாழ முடியுமா? அதெல்லாம் ஒன்றுமே முடியாது. நம்ம பிள்ளைங்க மட்டும்தான் கடைசி காலம் வரைக்கும் நமக்காக வந்து நிற்பாங்க. இப்படி நீங்கள் பண்ணுனா யார் தான் உங்களுக்கு வந்து நிற்பாங்க? இன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் இந்த வீம்புக்கு இதை பண்ணுறீங்க. நாளைக்கே நீங்கள் படுத்துட்டீங்கனாலும் அடுத்தவன் வந்து நம்மளை வந்து நிற்கின்னு எல்லாத்தையும் பார்க்க மாட்டான். நம்ம பிள்ளைங்க தான் நிற்கும். அதுங்களுக்கு ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்கறத விட்டுட்டு இப்படி தேவையில்லாத வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, உங்க தங்கச்சி பார்த்ததோட நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு விஷயம் நடந்துச்சு, அதெல்லாம் என்கிட்ட சொன்னாலும் என்ன மறைச்சுதானே வச்சா, அதனாலதான் நான் அப்படி பண்ணேன்.
அப்ப கூட உனக்கு தெரிஞ்ச நீ வருத்தப்படுவேன்னு தான் அவளை திட்டி இதெல்லாம் பண்ணக்கூடாது வைக்க கூடாதுன்னு சொன்னேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம்ல. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணனா?
எனக்கு என் மான மரியாதை கௌரவம் தான் முக்கியம், மத்தபடி எதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, கடைசி காலத்துல அந்த மானம் மரியாதை கௌரவம் எந்த இடத்துல உங்களை கூட்டிட்டு போய் நிறுத்த போகுதுன்னு பாருங்க.
அதையும் நீங்களும் வந்து பாருங்க, நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
இந்த ஆளுக்கு முத்தி போச்சு, இனி திருத்துறது கஷ்டம். விதை விதைச்சிருக்கிறது இல்ல, இனி விதைய அறுவடை பண்ணும்போது தெரியும். ஆளு பண்ணுனதுக்கு என் புள்ள எதுக்குக்கா அனுபவிக்கணும்? அவளுக்கு என்ன தலையெழுத்தா? முதல்ல மகாவை போய் பார்க்கணும், அங்க என்ன நிலைமை என்ன சூழ்நிலைன்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாவே இருக்கும். கிளம்பு, நம்ம மகாவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏக்கா இப்போதைக்கு வேணாங்க்கா, நாளை காலையில போய்க்கலாம். இப்போ போனால் அங்கேயே ஏதாவது ஒரு பிரச்சனைனா பிள்ளை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்கும் இந்த மனுஷன் நம்மளை தான் பிடிச்ச ஆட்ட ஆட்ட நாட்டுவது. சரி விடியட்டும், நம்ம முதல்ல போய் மகாவாங்க போய் பார்க்கணும். என் புள்ள அங்க என்ன கஷ்டப்படுறாளோ என்னன்னு வேற தெரியலையே. போவோம், போய் பார்ப்போம். மகா மகா மகா, என்ன இந்த பொண்ணு கூப்பிட கூப்பிட காதே கேட்காத மாதிரி இருக்கு. மகா, எமாடி மகா, ஐயே என்ன அது இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குது? ஏ சந்தோஷ சந்தோஷ, ஐயா மகா மகா மகான்னு ஓராயிரம் தடவை கூப்பிட்டேன், காதுலயே விழுகாம இருக்குது.
என்னம்மா?
என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த பொண்ணு?
இல்லம்மா, மகா படுத்திருக்கா.
வந்தது வராததுமா தூக்கமா? சரி இந்தா.
என்னம்மா?
எல்லாத்தையும் மருமகிட்ட சொல்லி இந்த பால் கிளாஸை கொடுத்து விடலான்னு பார்த்தா இந்த பொண்ணு வந்ததுல இருந்து ரூம் கதவை சாத்திக்கிட்டே உட்காந்துருக்கு. சரி இந்தாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. இந்தாயா.
சரிம்மா.
10 மாசத்துல எனக்கு பேர புள்ளைய பெத்து கொடுத்துருங்க, அதை பார்த்துக்கிட்டே என் காலத்தை ஓட்டி போடுறேன்.
போங்கம்மா.
எல்லாத்துலயும் வெக்கம் தான் அந்த பயலுக்கு. உமா வேற வீட்டுக்கு போனா அவங்க மாமியார் அங்க என்ன கத்திக்கிட்டு கிடக்குறான்னு தெரியல. ஐயோ புள்ள எப்படிதான் சமாளிப்பாளோ. சரி அதுங்களும் தூங்கிடுங்க, நம்மளும் கட்டில எடுத்து போட்டு படுப்போம்.
உலகில் எந்த காதல் உடனே ஜெயித்தது? வலிகள் தாங்கும் காதல் மிகவும் வலியது. காதல் தோற்றதால்
கதைகள் ஏது? தோற்றால் தோற்றது காதலாது, எல்லாமே சந்தர்ப்பம் கற்பிக்கும் தப்பர்த்தம்.
நினைவுகளாலே நிச்சயதார்த்தம் நடந்தது அவனோடு. அவனை அல்லாது அடுத்தவன் மாலை ஏற்பது பெரும்பாடு.
ஒரு புறம் தலைவன் மறுபுறம் தகப்பன் இரு கொள்ளி எறும்பானாள்.
பாசத்துக்காக காதலை தொலைத்து ஆலையில் கரும்பானாள். பாவம் பையன் சாப்பிடவே இல்லை, அழுதுகிட்டே படுத்து கிடக்குறான். நேரத்துக்கு நான் ஒரு காசு பணம் வச்சிருந்த தாயா இருந்தா கூட அவனுக்கு ஆசைப்பட்டதை செஞ்சிருப்பேன். ஆனா நான் கையால் ஆகாத தாயா போயிட்டேன். அதனாலதான் பயலுக்கு பிடிச்ச வாழ்க்கையை கூட அமைச்சு கொடுக்க முடியல. ஐயா கதிரு,
அம்மா
எந்திரி சாமி, கொஞ்சோண்டு சாப்பிடியா. இப்படியே படுத்துக்கிட்டே இருந்தா சரியா போயிடுமா எல்லாம்?
இல்லம்மா, மனசுல ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, அதாம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன பெத்தவரே, உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்ல பெத்தவரே. நீ கேட்டதெல்லாம் என்னால வாங்கி கொடுக்க முடியல சின்ன வயசுல இருந்து. ஏன்னா உனக்கு ஒரு கையாலாகாத தாய். அதுக்கு என்ன மன்னிச்சிரு சாமி. இருந்தாலும் அம்மாவால முடிஞ்சதை உனக்கு அமைச்சு கொடுப்ப சாமி. இப்ப சாப்பிடு தங்கம்.
முடியலம்மா,
சின்ன வயசுல உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அம்மா சாப்பாடு ஊட்டி விடு, சாப்பாடு ஊட்டி விடுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இப்ப நான் அம்மா சாப்பாடு ஊட்டி விடுவேன். சாப்பிடுறியா தங்கம்?
பசிக்கலம்மா.
என்ன பெத்தவரே, நீ சாப்பிடலன்னா அம்மாவை சாப்பிட மாட்டேன், பரவாயில்லையா?
இல்லம்மா, உங்களுக்கே உடம்பு சரியில்ல, ஊட்டி விடுங்க.
சாப்பிடியா?
அம்மா, நீங்க சாப்பிட்டீங்களாம்மா?
நீ சாப்பிடியா முதல்ல, அப்புறம் அம்மா நான் சாப்பிட்டுக்கிறேன். கடவுளே, இந்த ஜென்மத்துல தான் என் பையனுக்கு எந்த ஒரு ஆசையுமே கிடைக்காம போச்சு. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு வந்தா அவனுக்கு எல்லா வகையான சந்தோஷமும் கிடைக்கணும். நீ தான் அவன் கூடவே இருக்கணும்.
மகா, மகா,
என்ன
இன்னைக்கு நம்ம வீட்டுல உனக்கு முதல் ராத்திரியில, அதனாலதான் அம்மா பால் சூடு பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. இந்தா குடி.
உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா?
என்ன மகா இப்படி எல்லாம் பேசுற? நான் எதுவும் தப்பா எதுவும் சொல்லலையே.
இங்க பாருங்க, நீங்க வேணா எங்க அப்பா சொல்றதெல்லாம் கேட்டுட்டு பூம்பு மாடு மாதிரி ஆடலாம். ஆனா நான் அப்படி இருக்க முடியாது. எனக்குன்னு சில ஆசை சில கனவுலாம் இருந்திருக்கும்ல, எல்லாத்தையுமே மொத்தமா முடிச்சிட்டு உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்க பண்ணணும்னா எப்படி?
மன்னிச்சிரு மகா. உண்மையை சொல்ல போனா நான்லாம் உன் அளவுக்கெல்லாம் படிக்கல. எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியாது. அம்மா கண்ணை மூடிட்டு இதை பண்ணுனா பண்ணுவேன். மாமான்றவர் வந்துட்டு எங்களுக்கெல்லாம் தாய் மாமாலாம் அந்த உறவே இல்லாம போச்சா. எங்களையெல்லாம் எல்லாரும் அனாதைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ திடீர்னு ஒரு உறவு வருதுன்னு சொல்லும்போது, அதுவும் எங்க அம்மாவோட அண்ணனே வந்து இதை பண்ணுன்னு சொல்லும்போது எப்படி பண்ணாம இருக்க முடியும்? அதனாலதான் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிட்டேன். மத்தபடி நான் வேற எந்த தப்பான நோக்கத்திலயும் எதுவும் பண்ணல. உனக்கு கனவு இருக்கு அப்படி இப்படின்றல, அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. நீ சொல்லு, அதுக்கேத்த மாதிரி நான் நடந்துக்கிறேன். ஆனா இப்படி எல்லாம் பேசாத மகா, எனக்கு அது கஷ்டமா இருக்கு.
எங்க
எங்க அப்பாவோட வீம்புக்கும் பிடிவாதத்துக்கும் தாங்க உங்களோட வாழ்க்கையும் என் வாழ்க்கை இப்படி ஆணுச்சு. ஆனா அதுலேருந்து நான் வெளியே வரதுக்கு எனக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.
சரிம்மா, நான் உன்னை தொந்தரவு பண்ணல. சரியா, நான் வெளியே போய் படுத்துக்கிறேன்.
ம் சரி.
அப்புறம் அம்மா பால் கொண்டு வந்தாங்க. சாப்பாடு பொருள் எல்லாம் வீண் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கிடைக்காம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நான் குடிக்கல, என் எச்சலா படல. நீ இந்த பாலையை குடிச்சிட்டு படுத்துறியா?
சரி, வச்சுட்டு போங்க.
மறக்காம குடிச்சிரு. அப்புறம் கொசுவத்தி அங்க இருக்கு, நான் கொண்டு வந்து வச்சுட்டு போறேன்.
ம் சரி.
விடிஞ்சிருச்சா? அப்பனே ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது சாமி. மருமவளும் பையனும் நேற்று சந்தோஷமா இருந்தாங்களா என்னன்னு வேற தெரியல. ரெண்டும் சந்தோஷமா இருந்து ஒரு குழந்தை குட்டியை பத்தி கொடுத்துருச்சுங்கன்னா அதுவே போதும் நமக்கு. சரி, மருமவ தூங்கிட்டு இருப்பா, நம்ம வாச தெளிச்சு கோலத்தை போட்டு விட்டு காப்பி வச்சு உள்ள எடுத்துட்டு போய் கொடுப்போம். இந்த சீமாரை எங்க வச்சேன் காணோம். வச்சா எங்கிட்டு போகுதுனே தெரிய மாட்டேங்குதே. எவ்வளவு எடுத்துட்டு போயிருவாளா என்னன்னு தெரியல. பின்னாடி எதுவும் போட்டிருக்கமா? சரி போய் பார்ப்போம். சந்தோஷ், சந்தோஷ், ஐயா சந்தோஷ்,
என்னம்மா விடிஞ்சிருச்சா? எழுந்துட்டீங்களா?
நான் எழுறது இருக்கட்டும், நீ எதுக்குடா இங்கே மாட்டு தொழுவத்து பக்கத்துல படுத்து கிடக்குற?
வீட்டுக்குள்ள தூக்கம் வரலம்மா, அதான்.
தூக்க வரலையா? முதல்ல எந்திரி.
என்னம்மா?
ஏண்டா நீ வெளியே படுத்து கிடக்குற? மருமவ எங்கடா?
உள்ள தூங்கிட்டு இருக்காமா.
தூங்கிட்டு இருக்காளா? அங்க என்ன இடமா பத்தல? ரூமு தான் அம்பிட்டு பெருசு இருக்குல்ல, அங்க படுக்கிறத விட்டுட்டு இங்கே வந்து படுத்து கிடக்குற, அதுவும் கொசு கடியில.
இல்லம்மா, உடம்புலாம் வலிச்சுதா அதான்.
இங்க யாரு சந்தோஷ், என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
ஐயோ ஒண்ணும் இல்லம்மா, மகா தூங்கிருச்சு. நான் சரி எனக்கு அங்க படுக்கிறதுக்கு ஒரு மாதிரி இதா இருந்துச்சா, அதான் வெளியே வந்து படுத்தேன்.
யாருடா என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரியாது.
ஒண்ணும் இல்லம்மா.
ஒன்னும் இல்லதானே? ஒன்னும் இல்லதானே? நானே பாத்துக்கிறேன் என்னன்னு.
அம்மா அம்மா எங்கம்மா போறீங்க?
ஒன்னும் இல்லல, நானே பாத்துக்கிறேன்.
ஷோ அம்மா, அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா.
என்னடா நில்லு நில்லுன்னு இருக்கிற? முதல்ல என்னன்னு சொல்லு.
அம்மா நான் படிக்காதவம்மா, ஆனா மகா அப்படி கிடையாது. நிறைய படிச்ச பொண்ணு. அந்த பொண்ணுக்குன்னு நிறைய ஆசை கனவெல்லாம் இருக்கும்லம்மா. அதெல்லாம் நிறைவேற்றி வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு நாங்க ஒன்னா இருக்கலாம்னு இருக்கோமா.
என்னடா கனவு கன்றாவின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இங்காரு, கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே, குடும்பம் குழந்தை குட்டி அதுங்க வளர்றது, அதுங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறது, அதுதான்டா பிள்ளைங்களுக்கு கனவுன்னு ஒன்று இருக்கணும். அதை விட்டுவிட்டு என்னமோ கனவு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்ல வர்றது கேளுங்கம்மா.
யாருடா இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. முதல்ல என்ன ஏதுன்னு கேட்கறேன். இல்லையா உங்க மாமனுக்கு போனை போட்டு என்னையா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
இங்க பாருங்கம்மா, நான் உங்க பையன், நான் சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும்.
என்னடா கேட்டாகணும்? கல்யாணம் ஆகி முழுசா ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ள எனக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு திரியிறியோ நீயே?
அம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்கம்மா.
ஷோ, ஆத்திரத்தை கிண்டாத காலங்காத்தாலேயே என்னன்னு சொல்லு.
ஏம்மா நான் படிக்காதம்மா, ஆனா மகா அப்படி கிடையாது. நல்லா படிச்ச புள்ள. ஆனா எங்களுக்கு பிறக்க போற புள்ளையும் என்ன மாதிரியே ஆயிட்டா அதனோட வருங்காலம் என்னமா ஆகும்? மகாவை படிச்சு நல்ல பெரிய ஆள் ஆக்கணும்னா அப்புறம் எங்களோட குழந்தையும் நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிக்கும்லம்மா.
ம், புள்ள குட்டிக்கே வழி இல்லையா? இவர் புள்ளைய பெரிய ஆளாக்குறாரா? ஏன்டா நீ வேற என் வயித்தறிச்சல குட்டிக்கிற காலங்காத்தாலேயே?
ஏமா, இது எங்க வாழ்க்கைமா, எங்க வாழ்க்கையில நாங்க முடிவெடுத்துக்கிறோம், நீ தலையிடாத.
என்னடா உன் வாழ்க்கை என் வாழ்க்கைன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அப்புறம் என்ன, நான் சொல்றதை புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததுல பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சரிடா சரி, இனிமே நான் எதுவும் வாயே திறக்கல, போதுமா? என்னமோ பண்ணுங்க, என் ஆளை விடு.
ஏமா என்னமா?
இல்லடா, பேச வேண்டிய இடத்துல நம்ம பேசணும், இல்லையா வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். நான் என் ஜோலியை பாத்துக்கிறேன், நீ உன் குடும்பத்தை பாத்துக்க, அவ்வளோதான். தென்னைய வச்சா இளநீர், புள்ளைய பெத்தா கண்ணீருன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? வந்த முத நாளே தெரிஞ்சிருச்சாப்பா மகராசி.
ஏமா என்னமா புரிஞ்சுக்காம போற? அம்மா ஏமா, ஷோ, இப்ப நான் என்னதான் பண்ணட்டும், புரிஞ்சுக்காம பண்றாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் விஸ்வநாதன். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண.